இந்த படத்துல நான் நடிச்ச கேரக்டர் ரோல் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஜெயலலிதா அம்மா. ஆமா, ஜெயலலிதா அம்மா, மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த எப்படி சொல்றது, முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். படத்துல வந்து மிதிச்சிட போற, இது வேற கத்த போறாரு. ஹலோ சார், சாரி சார், ஏதோ ஃப்ளோல வந்துருச்சு
வந்துருச்சா?
வந்துருச்சு சார், சாரி சார். எங்கிட்டு போனாலும் அடியா விழுது, என்ன பண்றேன்னு தெரியல. இந்த எப்படி சொல்றது, நம்ம சார் வந்து எப்படின்னா படத்தை பத்தி மட்டும்தான் பேச சொன்னாங்க. ஆனா இப்படி பர்சனலா பத்தி பேச விட்டு இவங்கெல்லாம் வந்து பூகம்பம் அப்படியே கிளம்புது. இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ணா அதை கண்டிப்பா நம்ம ஏத்துதான் ஆகணும். அவங்க நமக்குமா இருக்கு. ஆஹ் இந்த கேரக்டர்ல பாத்தீங்கன்னா யாருமே வந்து ஓப்பனா நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம். கடைசியா வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சாரு அப்புறம் ஜீவா சாரு ரெண்டு பேரும் வந்து என்னை வந்து நடிக்கிறியான்னு வந்து கேட்டாங்க. ஆஹ்
நீங்க ஃப்ரண்ட்ல வாங்கண்ணா.
ஜீவா சார், ஆஹ் இல்ல ஜீவா
மொத்த பிரச்சனையும் என் மேலே இருக்கு. இவர் பேசும்போது ஜீவா சொல்லியிருந்தா சென்சாரை உடைப்பான்றாரு. எந்த
அதான் ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க, எப்படிமா இந்த கேரக்டர்ல நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆஹ் கண்டிப்பா எனவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார், எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன். ஜாஸ்தியா இருக்கனா ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் எப்ப பார்த்தா எப்படி வந்தாரா நம்ம மேடையில உட்காந்துருக்கோம் அங்கிட்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா
அவர் பொண்டாட்டி இளம் தெரியும்.
இல்லையா அப்படின்னு பார்த்தா அவரு ஆ சாரா உம் அப்படி ஏற மேடையில ஏற இருக்கவே கொண்டாடி இருக்கா சார்? கொண்டாடி இருக்குன்னு தான் சொன்னாரு அவரு. இல்லையா சார்? இல்லையா?
பொண்டாட்டி போச்சு.